என் அன்பு ஆளுக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. திருச்சிற்றம்பலம். அனாதி முதற் பெருங்கடவுளாகிய சிவபெருமான் உயிர்கள் வழிபடட்டும் உய்யம் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்து அருளிருக்கும் திருக்கோயில்கள் அனைத்திலும் நித்திய நைமித்த வழிபாடுகள் எல்லாம் வேத சிவகாமப்படி சிறப்பான மந்திரம் போட்டு அனுகிரகம் செய்ய. அரகரா, அரகரா, அரகரா. திருமணி ருச்சிராபாராயணம், பஞ்சாச்சாரியம், வேத சிவகாம புராணம், தேவார திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூஜையாகிய சிவபுண்ணிய செயல்கள் நாடெங்கும் பரவி ஓங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்ய. மாதம் மூவாயிரம் தவறாமல் பெய்து தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்ய. அரச நீதி தவறாமல் செங்கோல் நடத்தி வரும் பொருட்டு அனுகிரகம் செய்ய. சிவபூஜை செல்வர் ஐயா சொல்லுங்க, யார் சிவபூஜை சிவபூஜை செல்வர் சீனிவாசன் ஐயா அவர்களும் அவருடைய குடும்பத்தார் உறவினர் ஆகியோர்களும் நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் தேக ஆரோக்கியமும் நீளாயுளும் குருலிங்க சட்டம பற்றியும் சிவ ஞானமும் மென்மேலும் பெருக அனைவரும் செய்க. அடியார்களின் தீராத கவலைகளை தீர்த்து முன் மலங்களை நீக்கி சிவஞானம் பெருகும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
இந்த அன்னம்பாடி படி அன்னார் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக வாழ வேண்டும் என்று தலைமுறை தலைமுறையாக குடும்பம் செழித்து நல்லா ஓங்கி வரணும். பதினாறு வகையான செல்வமும் பெற்று பெருவாழ் வாழணும். மரகதாம்பியுடனவர் திருவாலீஸ்வர பெருமானுடைய பரிபூர்ண திருவருளும் குருவருளும் அன்னார் குடும்பத்துக்கு கிடைக்கணும். போதும் சொல்றதுக்கு இந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா சோறு மட்டும்தான், சரிங்களா? இன்றைக்கு சோறு போட்ட சாமி திருவாலீஸ்வர பெருமான். சோறு கண்ட இடம் அது எங்க சொர்க்கம்? பெரியவங்க பழமொழி மாறி சொல்லி போயிட்டாங்க. சோறு கண்ட இடம், சோறு கண்ட இடம் சொர்க்கம். சோறு எங்க கண்ட இடம் தெரியுமா? இந்த இந்த மாசத்துல ஐப்பசி மாதத்துல சுவாமிக்கு அன்னாபிஷேகமா சாத்தக்கூடிய அன்னத்துல சுவாமியை சிவலிங்கத்தை தரிசனம் செய்யணுமா? அன்னத்தாலே சிவலிங்கம் செய்வார்கள். அந்த சிவலிங்கத்துல தரிசனம் செய்தால் சோற்றாலே சிவலிங்கம் செய்து வைத்த சிவபெருமானை சோறு கண்ட இடமாக இருக்கின்ற சிவபெருமானுடைய திருக்கோவிலில் அந்த நம்ம போய் கண்டு பார்த்தது பார்த்தீங்களா, அந்த கண்ட இடம் உங்க சொர்க்கத்தில் உங்களுக்கு நியமனம் செய்து எழுதி வச்சிடறாரா சுவாமி. உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிடறாரா. சோறு கண்ட இடம் சொர்க்கமாக நம் இறைவன் நமக்கு கொடுக்கிறார். அதாவது அன்னாபிஷேகத்துல கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு முறையாக அன்னாபிஷேக காலத்துல சிவபெருமானை தரிசனம் செய்யுங்க. சிவபெருமான அன்னத்துல தரிசனம் செய்தால் நம்மளோட மூவேழு சுற்றம் முரணு ஆளாமே அவர் அரசையை போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய மூவேழு பிறவிகள் செய்த பாவவினைகள் எல்லாமே அந்த பிண்டமாக நிறைவு பெறுதான். நீங்க அவ்வளவு பெரிய தலைமுறைக்கு எல்லாருக்கும் நம்ம பிண்டம் வச்சு நம்ம தர்ப்பணம் பண்ண முடியாது. அங்க கொடுக்குற சாதத்தை ஒரு சாதத்தை ஒரு பிடி சாதத்தை ஏதோ ஒரு கங்கையில எடுத்து போய் நீங்க கரைச்சிங்கன்னா உங்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே தீர்ந்து எல்லாமே உங்களோட வாழ்க்கையில வளமும் நலமும் பெற முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்க இலையில இருக்கிற ஒரு ஒரு பருக்க அரிசியும் ஒரு ஒரு சிவலிங்கம். ஒரு இலையில இந்த இலையில ஒரு பருக்க அரிசி சாதம் இருந்தா ஒவ்வொரு சிவலிங்கம். இந்த அரிசி இந்த இந்த போஜனத்துல நம்ம சாமி கிடைக்குதுன்னா நாம் செய்த தவ புண்ணியம், நாம் செய்த தவ புண்ணியம். இந்த அரிசி விளைய வச்சு நெல் நாத்து நட்டு அது ஒரு அறுவடையாகி அதுக்கப்புறமா விளைஞ்சி அதுக்கப்புறமா எதுவும் கீழே சிந்தாம ரைஸ் மில்லுக்கு போய் நம்மளுக்கு ஓரளவுக்கு பதிவமாகி நம்மளுக்கு கைக்கு கிடைக்கும் போது ஒரு மூட்டையில எவ்வளவு அரிசிலாம் சிந்த போது இந்த அரிசி நம்மளுக்கு சோறாகி இந்த ஹோட்டல்ல இருந்து நம்மளுக்கு இது கிடைக்குதுன்னா நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கிறோம். ஒரு அரிசி சாதத்தை நீங்க சிந்தனீங்கன்னா நரகத்துல என்ன பலன் தெரியுமா? நிறைய பேர் சோத்தை வாரி இறைக்கிறீங்க, சோத்தை மெரிக்கிறீங்க, பாவத்திலே பாவம், பெரிய பாவம். இதனால எக்காரணத்தை கொண்டும் சோத்தை வீணாக்காம சாப்பிடணும். அதுவும் அடியார் திருவமுதுன்றது ஆண்டவனுடைய திருவமுது மாதிரி. நீங்க சாப்பிட்டீங்கன்னா அன்னார் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக வாழும். ஒருவேளை ஒரு சிவனடியாருக்கு நைவேத்தியம் செய்த பலன் என்ன பலன் தெரியுமா? நம்ம அடியார்கள் நம்ம பேர் சொல்லி அடியார் வழியில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னா அடியார் அல்ல, அடியார் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருந்தார்கள், அவங்களுடைய வழியில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவங்க அவங்க இன்னார் செய்த தொண்டுகள் இன்னார் செய்தார்கள் வழி வழியாக அவருடைய வழியில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அடியார் மாதிரி நம்மளால ஆக முடியாது. அதுக்கப்புறமா அவர் செய்த தொண்டுல ஒரு தொண்டு பெரிய தொண்டு, இளையான்குடி நாயனாருடைய தொண்டு. அவர் திருவமுது செய்தார் இறைவனுக்கு. அதுக்கப்புறம் சிறுதொண்ட நாயனார், அவர் மாதிரி நம்மளால தொண்டு செய்ய முடியாது. இந்த தொண்டு செய்யறதுக்கு உன் ஜென்மத்துல புண்ணியம் பலாபலன் இருந்தாதான் சிவன் கோயில்ல ஒரு வேளை அடியாருக்கு சோறு போடக்கூடிய பாக்கியம் அன்னார் குடும்பத்துக்கு கிடைக்கும். எல்லாம் சத்தியமா கிடைக்காது, சத்தியமாக கிடைக்காது. இந்த ஒரு வேளை நீங்க ஒரு வேளை சாப்பிட்டு அவங்க குடும்பம் மனசார நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிடி அரிசியாக நீங்க அவங்க வாழ்த்துனீங்கன்னா அன்னார் குடும்பம் ஓங்கி வளரும், ஓங்கி வாழும், நோய் நொடி இல்லாம. இதான் உண்மை. அதனால அந்த அரிசி ஒவ்வொரு பருக்க அரிசி சாதத்தையும் நம்ம வீணாக்காம சிந்தாத நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளவு பெரிய பலாபலன் கிடைக்கவே கிடைக்காது. என்ன புண்ணியம்னு ஒண்ணு கேட்டீங்கன்னா தெரியுமா? ஒருவேளை ஒரு அடியாருக்கு திருமுது செய்தீங்கன்னா ஓராயிரம் சிவலிங்கத்துக்கு நெய்வேத்தியம் செய்த புண்ணியம் அன்னார் குடும்பத்துக்கு போய் சேரும். ஓராயிரம் சிவலிங்கம், இந்த மாதிரி ஒரு சிவலிங்கம் ரெண்டு சிவலிங்கம், ஓராயிரம் சிவலிங்கத்துக்கு நெய்வேத்தியம் செய்த புண்ணியம் அன்னார் குடும்பத்துக்கு போய் சேருமா ஒருவேளை ஒரு அடியாருக்கு சோறு போட்டா. அதனால இன்னைக்கு அடியாருக்கு திரு அமுதுன்றது ஆண்டவன் கொடுத்த பெரும் அமுது, திரு அமுதுல பெரும் அமுது. அந்த அண்ணா அன்னார் குடும்பத்திற்கு வாழ்க்கையில வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சுவாமிக்கு இன்னைக்கு நீங்க திருவிண்ணப்பம் வைக்கணும். நீங்கெல்லாம் இன்னைக்கு சிவம், அடியார் அல்ல. உங்களை சிவமா பாவித்து தான் உங்களுக்கு பூஜை பண்றாங்க. சிவமா பாவித்து தான் அம்மையார் இருந்தா பார்வதி, ஆணாக இருந்தா பரமேஸ்வரன். உண்மை அதுதான். ஆண் பாதி பெண் பாதி நின்றானவன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால அம்மையப்பனும் வேறு அல்ல, அம்மையப்பனும் ஒண்ணுதான். அதனால உலகத்துல அம்மையும் அப்பனும் ஒன்று என்று எடுத்து காட்டியது நம் பரமேஸ்வரன் ஒருவன் தான், வேற யாருமே கிடையாது. ஏன்னா தன் அங்கத்துல ஒரு பாகத்தை சரியாக கொடுத்த ஒரே ஒரு பெருமான் நம்ம பெருமான் மட்டும்தான். பிரம்மா கலைவாணி நாவில வச்சிருக்காரு, பெருமாள் தன் மார்புல வச்சு சும்மா சூடிட்டு இருக்காரு. ஆனா சிவபெருமான் மட்டும்தான் தன் அங்கத்துல ஒரு பாகமா அப்படியே கொடுத்தார் சாமி. சொல்லுவாங்க இதயத்தை கொடுத்து காப்பாத்துறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதயத்தை பாகத்தை சுவாமி தான் கொடுத்தார். அப்பேற்பட்ட நீங்க மங்கையூர் பாகனாக இருந்து இன்னைக்கு பூஜை செய்யக்கூடிய காலம் மாதேஸ்வர பூஜை ஒண்ணு. இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு பூஜை தான். ஒண்ணு மகேஸ்வர பூஜை, ஒண்ணு மாதேஸ்வர பூஜை. கையா அப்பப்போ சொல்லுவார், மகேஸ்வர பூஜை செய்யறதுல மாதேஸ்வர பூஜை செய்தா அதை விட கோடி பலன் உங்க குடும்பத்துக்கு கிடைக்க கிடைக்காது. அவ்வளவு பெரிய கிடைக்கும் பலன் கிடைக்குமா. அதனால அடியார் வீட்டுக்கு வந்தா ஒரு வேளை திரும்ப வந்து அமுச்சு கொடுங்க, ஒரு டீ காஃபி எதுனா பழங்கழ வச்சு கூட நீங்க அடியாருக்கு அமுச்சு செய்யுங்க, அதுவே பெரிய பாக்கியம். அண்ணா வாங்க
வாங்க முன்னாடி வாங்க. அடியார் ஆரத்தி காட்டுறவங்க எல்லாரும் வாசல் பண்ணணும். சார் வரணும்.
ஆத்தா நீங்க ஜாப் பண்ணுங்க.
இந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
ஓ அப்படியே காட்டிங்க, அப்படியே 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 காட்டிங்க.
அப்படியே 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 பூ ஆசிரியம் பாருங்கம்மா. அப்படியே அப்படியே போட்டு அந்த பூ ராசி ஒரு இடத்துல நில்லுங்க. அதான் இங்க வந்துடாதீங்க, லைன்ல வந்துடாதீங்க.
நல்லாறு கல்வை அறிவாணியே ஞான சுடர்விளக்காய் நின்றாணியே கொல்லாவினைகள் அருட்பாணியே புகழ் சேவடியமே வைத்தானியே நீயே முத்தாய் தருவாணியே திருவையார் அகலாத ஜோதி.
சுந்தரம்
காலந்தால் உகந்த அமுது செய்தானே ஆதியே அமர குருவேத்தும் சீலம் தான் பொருந்தியுள்ளானே ஏழவார் குழலால் உமனங்கை என்றும் எட்டி வழிபடப்பெற்ற காலகாலனை கம்மன் எம்மானே காண கண்ணடியே
அமுது செய்தானே என்று நான் பெரிதும் சிந்தனே ஏலவார் குழலி உமநங்கை வழிபடட்ட கால காலனை கம்மனிம்மானை காணக்கண் அடியேன் கற்றவாறே.
வேட்டவி உண்ணும் விரிகள் நந்திக்கு காட்டமும் மாலையும் காலையும் மாலையும் ஊட்டவியாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டறி காட்டும் பால்
அப்புறம்
வாழ்க வளமுடன், எல்லா நலமும்.
அரிதாமே சேந்தன் கொடுக்க இதுவும் திருமுதமாகியதே. ஐயா தட்டி கீழே வச்சுட்டு சாஸ்திரமா நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ஐயா கொஞ்சம் நவுந்து நமஸ்காரம்.
அப்படியே நமஸ்காரம் பண்ணிக்க.
இல்ல இல்ல.
மண்ணில் நல்ல மண்ணில் நல்ல யாதுமோர் கண்ணில் நல்லதும் கண்மலர் கண்ணில் எல்லாம்
நல்ல வண்ணமாயாம் என்னை அருமையிலே கழுமல திருச்சிற்றம்
இருந்ததே.
எழுந்து அடியார் பெருமக்கள் திரு அமுது செய்தவர்கள் சொல்லுங்க. சொல்லுங்க.
அடியார் பெருமக்கள் திரு செய்திருக்க
திரு அமுது செய்தவர்கள் சாப்பிடலாம். அடியார் பெருமக்கள் சொல்லுங்க.
சரி சரி, ஆச்சு முடிஞ்சிடுச்சா?
சேனல் பேர் ஐயா?
My devotional videos. நான் சொல்கிறேன், போக சொல்கிறேன்.
நம்முடைய நம்முடைய ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி போதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது ஏதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. சிதம்பரம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம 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 சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் நம சிவாய, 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 சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சிவா ஆரம்பிக்கலாமா?
பரவாயில்ல, தும்பல் ஆனால் நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது.
அன்புள்ள திருவந்தாறு கிராமத்தை சேர்ந்த அடியார் பெருமக்களே, இன்றைக்கு இந்த முற்றோதல் நிகழ்ச்சியை நம்ம தங்கிதான் இல்ல இல்ல அவர் ஏற்பாடு
ஏன் வெளிச்சமே இல்லை?
இது என்னோட சேனல், இது கிடையாது.
பண்றாரு. வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல வளர்நகர் பெண்ணின் நல்லாதோடு பெருந்தகை இருந்தது. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராஜ தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தமும் உள்ளத்தில் துதிக்கும் உள்ளமதில் நோயின்றி கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை எந்நேரம் வாழ்வார் வெற்றி புகழ்ச்சி புகழ் தரும் பதினாறு பேர்களும் தந்தருளி சுகானந்த வாழ்வடிப்பாய். சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவுதா நீதான் வழி கொடாதோ மகிமை வளர் கடவூரில் வாழ்வாமி சுவனேமி அருள்வாமி அபிராமி. கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்றன் உள்ளமும் நானும் கிடந்து அலைந்தை தொழித்தேன். திருவொற்றியூரா திருஆலவாயா திருவாரூரா ஒரு பற்றுமில்லாமையும் எங்களை கண்டு இறங்காய் கட்சியே கம்பனே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் என்ன ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா, சிவ சிவா, சிவ சிவா. எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாரும் நல்லா இருங்க. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. எல்லாரும் இன்புற்றுங்க. ஊர் மக்கள் எல்லாரும் இன்புற்றுங்க. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. எல்லாரும் நல்லா இருங்க. எல்லாரும் இன்புற்றுங்க. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.